Thaiveedu, June 2024. மு. தமிழ்ச்செல்வனின் நஞ்சாகும் நிலம் சூழலியல் பத்திகளின் தொகுப்பு. எழுதியவர் வை. ஜெயமுருகன். வாசிப்பவர் சாம்பவி. என் நிலை பார்வையில் தமிழ்ச்செல்வனின் நஞ்சாகும் நிலம் பேசும் பொருள் ஒரு புதிய விடயம் அல்ல, பலர் அறிந்த விடயம். நாம் நாளாந்தம் பார்க்கும் அவலம். ஆனால் சொல்லும் கருப்பொருள் தொடர்பாக பலர் கரிசனை கொண்டாலும் தொடரும் அவல நிலைகளின் தாக்கம் பற்றிய பரஸ்பர உணர்திறன் ரெசிப்ரோக்கல் சென்சிட்டிவிட்டி கொள்வது மிக குறைவு. இயல்பான மனநிலை. பிரச்சினை உண்மைதான், தீர்வும் தெரிந்த அறிந்த விடயம்தான். ஆனால் ஒன்றும் செய்ய முடியாத ஓர் இக்கட்டான நிலை. தோப்பில் தனிமரமாக நிலை கொள்ளும் மனநிலை. போருக்கு பிந்தைய ஒரு போக்கு எம்மில் பலருக்கு. இந்நூல் 13 பத்திகளின் அருமையான தொகுப்பு. தொகுப்பின் கருப்பொருள் யாதெனில், எமக்கு தெரிந்த எம் கண்முன் நாளாந்தம் கடக்கும் அவலங்களை அவை தரும் தாக்கங்களை எமக்கு தருவதாய் அமைகிறது. குறிப்பாக நிலத்துக்கு எதிரான தொடரும் வன்முறைகள், அதன் மீதான அக்கறையின்மை, உணர்வின்மை, தொடரும் அவலங்களின் எமது பங்களிப்பு, நலன்சார் த வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் போக்கு என்பன. தமிழ்ச்செல்வனின் முக்கிய சொல்பொருள் என்பது ஒட்டுமொத்தமாக பொறுப்புடன் பொது தளத்துக்கு வெளிக்கொணர்வதே என கருதுகிறேன். இந்நிலை சார்ந்த நோக்கில் இந்நூல் ஒரு வரப்பிரசாதம். ஏனெனில் ஒரு பத்தி எழுத்தாளனின் நோக்கம் ஒரு அதிர்வை தருவது, மக்கள் பால் ஒரு கரிசனையை தெளிப்பது. இதற்கு மேலாக சிறு வெளிச்சம் தரும் மின்மினி பூச்சிகளைப் போல பெரிய விடயங்களை பார்ப்பதற்கு ஒளியிடுவது. இந்நூலை தந்த தமிழ்ச்செல்வனுக்கு பாராட்டுக்கள். நூல் தரும் தலைப்புகளில் உள்ளடக்கங்கள் மிக முக்கியமானவை. எமது எதிர்கால பேண்தகு அபிவிருத்திக்கு அத்திவார கற்கள். விரிவாக பார்க்கையில் வனக்காப்பு பற்றிய சமூக அக்கறை, நீர்வளம், கடல்சார் பாதுகாப்பு, கண்டல் தாவரங்களின் முக்கியத்துவம், மண்வள முகாமைத்துவம் மற்றும் திண்மக்கழிவு மேலாண்மை, இரசாயன பசலைகளின் அதீத பாவனையும் அதன் விளைவுகளும், பசும் தீவனங்களின் அவசியம் என்பனவும் சிந்தனைக்குரியவை. மிக முக்கியமாக காணாமல் போன நன்னீர் தீவுகள், குளங்கள், பசும் காடுகள் பற்றிய ஏக்கம் மற்றும் மறையப்போகும் பல இயற்கை வளங்கள் பற்றிய கரிசனைகளை குறிப்பாக சொல்லலாம். புவி மைய கேந்திர முனையாகிய கௌதாரி முனையின் இன்றைய கைவிடப்பட்ட நிலையின் எதிரொலிப்பு கவனத்துக்குரியது மட்டுமல்ல, அதன் எதிர்கால பாதிப்புகள் பற்றிய சிந்தனை ஓர் ஆழமானது. ஒரு நீண்ட பட்டியல் தரும் தமிழ்ச்செல்வனின் களமும் அது தரும் கருத்துக்களும் அபிவிருத்தி பற்றிய எமது பார்வையை மேலும் ஆதாரமுள்ளவையாக்கின்றன.
திரள் பத்தி எழுத்துக்களின் மகத்துவம் இதுதான். கருத்தையும் கவனத்தையும் கவனமாக இணைப்பது. இந்த இணைப்பின் சேர்மானம்தான் நுண்ணரசியல். நுண்ணரசியலின் ஊடகம் பத்தி எழுத்துக்கள். தமிழ்ச்செல்வன் இதை ஆழமாக வடித்துள்ளார். சூழலியல் அழிவு அல்லது நஞ்சாகும் நிலை ஓர் இரட்டை நிலை. சூழலியல் அழிவுகளுக்கு ஆதாரமாக இருப்பதும் நாமே, தொடரும் அவல நிலை கண்டு துடிப்பதும் நாமே. இந்த இரட்டை நிலைதான் பிரச்சினையின் மையம். அடித்தள மட்டம் முதல் கொள்கை வகுப்பாளர்கள் வரை நீடித்த மௌனம் தொடர்கிறது எங்கும். மாவட்ட அபிவிருத்தி சபையின் பிரதான கடமை நீடிக்கும் அழிவுகளுக்கு தகுந்த தீர்வுகளை நாடி முனைப்புடன் பிரச்சினைகளுக்கு மாற்று ஒழுங்குகளை நெறிப்படுத்துவதே. ஆனால் பெரும்பாலும் வெறும் சடங்குகளை நடத்தும் நிகழ்வுகளாக மாறிவிட்டன. காரணம் அரசியல் அல்ல, பிரதானமாக அதிகார கட்டமைப்புகளுக்கு சமூக உணர்நிலை இன்றி போதல். குறிப்பாக கூறினால் மாகாண மாவட்ட நிர்வாகமும் அரசியல் தலைமை வழங்கும் குழாமும் தவறுகின்ற ஒரு களம் தமிழ்ச்செல்வன் உரையாடும் களம். நுண் அரசியல் சொல்நெறி களம். பொறுப்புள்ள நிர்வாகம் பொறுப்பேற்கின்ற நிலை தவறிப்போவதன் விளைவு. இழந்த குளங்களுக்கு யார் பொறுப்பு? உப்பூரும் வயல் நிலங்களுக்கு யார் பொறுப்பு சொல்வர்? இவையெல்லாம் தமிழ்ச்செல்வனின் கேள்விகள். பதில் கிடைக்காது. ஏன்? எம்மிடம் வலுவான வளமுள்ள சமூக அமைப்புகள் இல்லை. வலுவான சமூக நிறுவனங்கள் இன்மை ஒரு பெரிய இடைவெளி. அரசு சார்பற்ற நிறுவனங்கள் NGOs சமூக நிறுவனங்களில் அடக்கலாம். ஆனால் அவை அடக்கி வாசிக்கும் நிலை பெரும்பாலும் உண்டு. அரசு சார்பற்ற நிறுவனங்களுக்குரிய நிதி பெரும் அளவு அரச நிர்வாகங்களின் அனுசரணை நிலையில் தங்கியுள்ளது. சுருக்கமாக மிக தெரிவு செய்து இடம் பார்த்து சகுனம் அறிந்து மற்றும் ஆள் பார்த்து கதைக்கும் திறன் அரசு சார்பற்ற NGOs நிறுவனங்களுக்குரியது. நிதி வளம் ஓடும் திசை அறிந்து நாடி பிடிப்பார்கள். தமிழ்ச்செல்வன் தரும் களம் அவர்களுக்கும் உரியது. சில NGO அமைப்புகளை தவிர பெரும்பாலும் மௌனமாக இருப்பது எல்லாத்துக்கும் நல்லது என இருப்பார்கள். இதுவும் எமது சமூக நிறுவனங்களின் பிரச்சினைக்குரிய பக்கங்கள் தான். ஒரு சமூகமோ அல்லது ஒரு நாடோ சீரழிவதற்கு 4 காரணங்கள் ஆய்வு ரீதியாக கண்டறியப்பட்டுள்ளன.
அசேமோக்லு மற்றும் ராபின்சன் வை நேஷன்ஸ் ஃபெயில் ஆகியோரின் முக்கிய வாதம் என்பது பொருளாதார செழுமைக்கு உள்ளடக்கிய இன்க்ளூசிவ் பொருளாதார மற்றும் அரசியல் நிறுவனங்கள் முக்கியமானது என்பதாகும். உள்ளடக்கிய பொருளாதார கொள்கைகள் என்பது விளிம்பு நிலை சமூகங்கள் எதிர்கொள்ளும் பொருளாதார உள்ளடக்கத்திற்கான தடைகளை நிவர்த்தி செய்வதை நோக்கமாக கொண்டவை. உள்ளடக்கிய பொருளாதாரம் என்பது வயது, பாலினம், இனம், கல்வி அடைதல், தனிப்பட்ட பின்னணி, இயலாமை, திறன்நிலை அல்லது பிற குணநலன்கள் ஆகியவற்றை பொருட்படுத்தாமல் அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு பொருளாதார அமைப்பாகும். மேலும் தொழிலாளர்கள், நிலமற்ற பிரிவினர், தினசரி உழைப்புக்குரியோர் மற்றும் குரலற்ற கண்ணுக்கு தெரியாத மக்கள் தாங்கள் கவனிக்கப்படுகிறோம் என்ற நிலையை தரும் பொருளாதார நிலை உள்ளடக்கிய நிறுவனங்கள் முடிவெடுப்பதில் பரந்த பங்கேற்பை அனுமதிக்கின்றன. திறமை மற்றும் படைப்பாற்றலுக்கான ஊக்கத்தை வழங்குகின்றன. மிக முக்கியமான விடயம் யாதெனில் பொறுப்பு கூறும் தன்மை. பொருளாதார தோல்வி என்பது பொறுப்பு கூறல் முறைமை இல்லாமற் போவதுதான். தோல்வியின் உள்ளகம் என்பது உள்ளடக்கம் இன்றி போதல். உதாரணத்துக்கு நாம் எங்கும் போக வேண்டாம், இலங்கை நல்ல உதாரணம், வடகிழக்கு மாகாண நிர்வாகம் உட்பட. அசேமோக்லு மற்றும் ரொபின்சன் அவர்களின் நாடுகள் ஏன் தோல்வியடைகின்றன? அதிகாரம், செழிப்பு மற்றும் வறுமையின் தோற்றம் என்ற நூலின் முக்கியமான சாராம்சம் என்பது உள்ளடக்கிய நிறுவனங்களை கொண்ட நாடுகள் the countries embrace the inclusive institutions செழித்து வளர்கின்றன என்பதே ஆகும். உள்ளடக்கிய நிறுவனங்களை கொண்ட நாடுகள் செழித்து வளர்கின்றன. அதே நேரத்தில் பிரித்தெடுக்கும் நிறுவனங்களை கொண்ட நாடுகள் வளர்ச்சி அடையவில்லை என்று வாதிடுகின்றனர். சுருக்கமாக, பிரித்தெடுக்கும் நிறுவனங்கள் என்பது பொருளாதார மற்றும் அரசியல் சக்திகளின் நீண்ட கண்ணுக்கு தெரியாத கரங்கள். அவை அதிகாரத்தையும் வளங்களையும் ஒரு சிறிய உயரடுக்கு அல்லது ஆளும் வர்க்கத்தின் கைகளில் குவிக்கின்றன, பரந்த மக்களின் இழப்பில். நாடுகளுக்கு சொல்லப்பட்டாலும் மாகாண, மாவட்ட, பிரதேச மட்டங்களுக்கும் இது மிக பொருந்தும். நஞ்சாகும் நிலைக்கு அடிப்படை இதுதான். பரந்த நோக்கில் பலரின் நன்மை கருதி முனையும் நிறுவனங்கள் எம்மிடம் இல்லை என கூறலாம்.
சிலரின் நலனுக்கு லாபத்துக்கு துணை போகும் அதிகார நிறுவனங்கள்தான் அல்லது துணை போகும் நிறுவனங்கள்தான் குளங்களும் ஆறுகளும் நிரப்பப்பட்டு குடியிருப்பு நிலங்களாக விலை போகின்றன. கிராம மட்ட அபிவிருத்தி சங்கங்கள் முதல் பிரதேச செயலகம் மற்றும் மாவட்ட நிர்வாக ஒன்றிணைவு இன்றி ஒருபோதும் குளங்களும் ஆறுகளும் மறைந்து போகாது. குளங்களின் ஆறுகளின் மறைவின் முடிவில் நிலம் முடக்கும் அக்கறை உள்ளவர்களுக்கு இது நன்கு விளங்கும். நிலங்களை வாங்கியவர்களுக்கும் இது புரியும். மழைக்கால வெள்ளத்தில் அல்லல் படுபவர்களுக்கும் புரியும். ஆனால் வெள்ளம் வீடு நிறைய புகும்போதுதான் புரியும் சுற்றுச்சூழல் இனப்படுகொலை தரும் பாதிப்புகள் எப்படி இருக்கும் என. தமிழ்ச்செல்வன் பத்திகளை எழுதுவதற்கு முதன்மை காரணம் தன் கண்முன் காணும் தொடரும் அழிவுகளை அல்லது அழிவுக்கு வழிசமைக்கும் செல்நெறிகளை பொறுப்புடன் வெளிக்கொணர்வது, அது பற்றிய ஆக்கபூர்வமான விவாதத்தை தூண்ட விளைவதுதான் என கருத முடியும். ஒரு சிறிய சிந்தனை நம் அனைவரையும் இன்னும் கொஞ்சம் சிந்தனைக்கு வழிவகுக்கும் என்று நம்புகிறேன். சிந்தனை மக்களை அணிதிரட்டும். திரண்ட மக்கள் ஒரு பயனுள்ள விளைவை நோக்கி நடைபோடுவர். ஆனால் சூழலியல் பிரச்சினைகளுக்கு இப்போக்கு நடைபெறப் போவதில்லை. மிக முக்கியமான காரணிகளில் மிக முதன்மையானது எமது சிஸ்டம், அமைப்பு சார் பிரச்சினை. பத்திகள் பிரச்சினைகளை முன்வைக்கின்றன. ஆனால் பிரச்சினைகள் பல சிக்கலானவை, பல மூலவேர்களில் ஒன்றை ஒன்று சுற்றி இருக்கின்றன. ஒரு கூட்டு அணுகுமுறை, சிஸ்டம் திங்கிங் பிரச்சினைகளை நன்கு ஆராய தேவைப்படுகிறது, தீர்வுகளை பற்றிய நுண்மையான பார்வைக்கு. இது தொடர்பான ஒரு ஆய்வு முறைமை தற்போது வளர்ந்து வருகின்றது. அது போரின் பின்னாலான இடைநிலை சமூகங்களுக்கான மேம்பாட்டு அணுகுமுறை, Development Approach for Transitional Societies. இத்துறைசார் கவனமும் எம்மில் குறைவாக இருப்பதுதான் சோகம். யுத்தம் பல விளைவுகளை விதைத்துள்ளது. பாதிக்கப்பட்ட மனிதர்கள் பாதுகாப்பான இடம் தேடி நகர்ந்தார்கள் அல்லது நகர்த்தப்பட்டார்கள். உள்ளக நகர்வு மையங்கள் காலப்போக்கில் நிரந்தர வசிப்பிடங்களாக மாறின. யாழ்குடாவின் சப்த தீவுகள் மனிதர்களை வீசி தள்ளியது கொடூரமாக. யுத்த முனைப்புகள் கரையோர மக்களை தான் முதலில் காவு கொண்டது. அவர்களின் வாழ்வாதாரங்களை அழித்து கைவிடப்பட்ட மனிதர்களாக மாற்றியது.
மிகவும் பாதிக்கப்பட்டவர்களுள் மீன்பிடி மக்கள்தான் முதலில் வாழ்வாதாரத்துக்குரிய வாழ்நிலங்களை இழந்தவர்கள், கைவிடப்பட்டவர்கள். இன்றும் கூட கரையோர மக்களின் வாழ்வு மீதான அக்கறை என்பது மிகவும் அரிது. அரச நிர்வாகம் யுத்த நிலைக்கு முன்காலம் 1970க்கு முன் பல காரணங்கள் இந்த கரையோர கிராமங்களின் அபிவிருத்தியை ஒரு புறக்கணிக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட நிலைக்கு நன்கு பேணியது. கல்வி, நில உரிமைகள், தொழில்சார் அபிவிருத்தி மற்றும் மனிதவள மேம்பாடு என்பது குறிப்பாக சிறுதீவுகள் மக்களுக்கும் வட மாகாண கரையோர வாழ்நிலங்களுக்கும் கௌதாரிமுனை ஒரு எட்டாக்கனி. மேலும் குறிப்பாக சொல்வதானால் யாழ் நகரின் மிகவும் அதி அடர்த்தியான பகுதி குருநகர். யாழ் மாவட்டத்தில் 23% மக்கள் காணி இல்லாதோர் UDA 2024. அதில் குருநகர் மக்களின் பங்கு 60%. உண்மையில் குடாநாட்டின் மிக அழகான பகுதிகள் வனப்புக்குரிய நிலங்கள் கரையோரப் பகுதிகள். வனப்பும் வளமும் கொண்ட எமது பொருளாதார மையங்கள். ஆனால் இப்பகுதிகளை பற்றிய கரிசனை என்பது மிக குறைவு. வாக்குகளை அள்ளி வழங்கும் மக்களின் இன்றைய நிலை யாது? நல்லூர் போன்ற பகுதிகளுக்கு வழங்கும் அக்கறையும் கவனமும் பொம்மை வெளி மக்களுக்கு கிடைப்பதில்லை. காரணம் ஒரு குறிச்சி மனப்பாங்கு தான். தன் பகுதிசார் அக்கறை. முக்கிய பங்கு வகிப்பது பதவி நிலை, அரச அதிகாரம் தான். ஒதுக்கும் வளங்கள் மேலும் மேலும் வளர்ந்த பகுதிகளுக்காய் சேரும் போது பொம்மை வெளிகள், காக்கை வெளி எப்போதும் எம் கண்ணில் பட வாய்ப்பில்லை. அப்பகுதியை கடக்கும் போது மூக்கை பொத்தி வாய் பொத்தி மௌனமாக இருப்பதை தவிர. இந்நிலைக்கு மிக முக்கிய கருத்து நிலை யாது? ஒரு குறுகிய இடம்சார் கரிசனை இருப்பதை நன்கு அறியலாம். இது சாதிசார் பார்வைக்கு அப்பாலானது. ஒரு வகை அதிகார போக்கு. இந்து கலாசார மைய வாதத்தின் மையத்தை விட்டு பார்க்காத மனநிலை. தீவுகளிலிருந்து இடம்பெயர்ந்தவர்கள் தீவின் வாழ்நிலை பற்றிய கரிசனைக்கு பதில் யாழ்நிலை மைதானத்தில் கரைந்துவிட்ட நிலை. போரின் பின்னாலான புனர்வாழ்வு மற்றும் அபிவிருத்தி மூலதன ஒதுக்கீட்டிலும் கச்சிதமாக பல புறக்கணிப்புகள் உண்டு. சிறப்பாக பின்பற்றப்படுகிறது. பல கௌதாரி முனைகள் தொடர்ந்தும் கைவிடப்படுவதற்கு மூல காரணம் எம்மில் பிடித்திருக்கும் இந்த அதிகார மையவாதம் தான். இது ஒரு தொடரும் நோய், கொரோனாவை விட ஆபத்தானது.
தமிழருக்கான தாயகம் போலியானதா? இல்லை, அது உண்மையானது. உளச்சார்புள்ள கனவு, நனவாகும் என்ற நம்பிக்கை. தாமரை எந்நிலையிலும் தன் பூக்களை தர மறுப்பதில்லை. தாமரையின் பலம் நீரல்ல, அதன் வேர்கள். வலுவான திரண்ட தாமரை வேர்கள் யாராலும் அசைக்க முடியாது, குளம் காய்ந்து போனாலும். நனவுக்கும் கனவுக்கும் கடக்க உள்ள இடைவெளி அதிகமாக தென்படலாம், ஆனால் அது நிசம். தாமரை தரும் நம்பிக்கை போல. நிலம் மீதான அடையாளம் அரசியலை கடந்த நிலை. தமிழ் தேசத்தின் அடையாளம் மொழியை விட அதன் வலிதான் கூர்மையான அழிக்க முடியாத அடையாளம். மூன்று சந்ததிகளின் தியாகம், அர்ப்பணிப்பு, வலி சுமந்த ஓர் உணர்வு, தியான நிலை. மணலாறுகள் சுற்றி வளைத்து ஆக்கிரமிக்கும் போது மண் சுமந்த மேனியராய் போராடிய ஒரு சந்ததி எம்மை கடந்து போனது. அது புலிகள் மட்டுமல்ல, பலரின் தியாகம். வளமான வரலாற்று நிலங்கள் பெயரிட்டு பறிக்கப்படும் போது எதிர்கொண்ட ஒரு மக்கள் கூட்டம், குறிப்பாக வன்னி மக்கள், பலரை விலை கொடுத்த தேசம். பல நவகண்டங்களை நிலத்துக்காக அரங்கேற்றினர் பலர். வன திணைக்கள காடுகள் தோறும் இடும் சிமந்து எல்லை கல் நடவுகள் அல்ல, வனங்களை பாதுகாத்தவர்களின் சவால் நிலைகள். ஆனால் பாதுகாத்த வனங்களை விலை கொடுக்கும் இன்றைய நிலையைத்தான் தமிழ்ச்செல்வன் தன் எழுத்தில் சுட்டும் பொருள். இது வெறும் ஒரு நூல் அல்ல, ஒரு வளமான தேசம் பற்றிய கனவின் எதிரொலி. கனவுகளை கரைந்து போக இடம் கொடுக்காத ஒரு போராளியின் நிலை. மண்ணின் மீதான காதல், பரிவு, ஈர்ப்பு தமிழ் தேசியத்தின் அடிநாதம். நிலம் மீதான வசப்பு எமது மொழி மீதான மோகத்தை விட அதிகம். காரணம், நிலமும் கடலும் தான் எமது வாழ்வுக்கான ஆதாரங்கள். எல்லாம் அப்புறம்தான். இதை வெளிச்சம் போட்டு காட்டும் நிலைதான் தமிழ்ச்செல்வனின் அரசியல், நுண்ணரசியல். தேசம் என்பது நிலம் மட்டுமல்ல, எமது கடல்கள், தீவு கூட்டங்கள், குளங்கள் மற்றும் சமுத்திரம், குறிப்பாக இந்து சமுத்திரம். மகாவலி ஆறு எமது முதுசம். நிலத்துக்கும் கடலுக்கும் ஓர் ஆழமான உறவு உண்டு, எப்போதும் பிரிக்க முடியாது. இந்த உறவு நிலைதான் எமது போராட்டத்தின் ஆதார நிலை. பலர் இதை சரிவர புரிவதில்லை, புரிந்தாலும் ஆழமாக தோண்டுவதில்லை. தமிழ்ச்செல்வன் சரியாக புரிந்தவராகவும் அதன் காரணமாக ஆழமாக தோண்டும் வல்லமை மிக்க தனி மனிதராகவும் எம்முன் வருகிறார். இந்நூல் எழுப்பும் அல்லது எம்மிடம் தொடுக்க முனையும் மிக முக்கியமான கேள்வியாது தாயக உணர்வுதான். இது வெறும் அரசியல் நிலைப்பட்ட விடயத்தை விட பரந்தது, விரிந்தது.
ஒரு தேசம் தழுவிய ஒரு சமூக அக்கறையுடன் கூடிய ஒரு பரந்துபட்ட சமூக பொருளாதார வள முகாமைத்துவ மற்றும் கலாசாரங்களை அடையாளங்களை கட்டிக்காக்கும் ஒரு பொதுநிலை. ஒரு கூட்டு தூண் மற்றும் கூட்டு பொறுப்பு. தாயக உணர்வு இருப்பின் நஞ்சாகும் நிலம் தொடர அனுமதிக்க முடியாது. இந்நூலின் சாரம் இதுதான். காட்டில் கண்ட முதிர்ந்த முத்திய தேன் போல வண்டுக்கு. நன்றி.